பெரியோர்களே, தாய்மார்களே, நான் இங்கு மற்றவர்களைப் போல பலவலா குலகுலா என்று பேச விரும்பவில்லை. ரத்ன சுருக்கமாக பேசி உங்கள் மத்தியிலே விடைபெற ஆசைப்படுகின்றேன்.
ஹலோ வியூவர்ஸ், இது ஒரு கோவில் தான், ஆனால் இங்கே சிலைகள் கிடையாது.
அவன் பெயரை சரித்திரம் மறக்காது.
இது ஒரு கோவில் தான், இங்கே சுவர்கள் கிடையாது, இங்கே வேல் தான் வேலியாகவே இருக்கு. இது ஒரு கோவில் தான், ஆனால் இது பக்கத்தில் பெரிய பஸ் ஸ்டாண்டோ பெரிய சிட்டியோ கிடையாது, ஒரு நடுத்தர டவுன் தான் இருக்கு. இது ஒரு கோவில் தான், ஆனால் கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் பார்த்தா காடு தான் இருக்கும். ப்ராப்பரான ரோடு வசதி கூட கிடையாது. இருந்தும் இது ஒரு ஃபேமஸான கோவில். இந்த கோவிலோட பேர் சொல்றதை விட இதை ஒரு பிராண்டுன்னு கூட சொல்லலாம்.
சூரியபுத்திரன் வைகர்த்தனன்.
அவ்வளோ பெரிய கோவிலுங்க. இந்த ஃபங்க்ஷன் டயத்தில் இந்த கோவில் லொக்கேஷன் எப்படி தான் தெரியுமோ தெரியாது. ஆனால் பத்தாயிரம் பேருக்கு மேலே ஒரே நேரத்தில் சேர்ற இடம் எந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா
சூரியபுத்திரன் வைகர்த்தனன்.
நம்ம thoondikaruppusamy kovil தான். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம trichy டு மதுரை ஹைவேஸில் தாங்க இருக்குது. இந்த கோவிலை பற்றி சொல்லணும்னா manappaarai சுற்றி ஒரு பவர்ஃபுல்லான கோவில் சொல்லணும்னா பல கோவில்கள் இருக்குது. அந்த முக்கியமான கோவில்களில் இதுவும் ஒரு கோவில் தான், நம்ம thoondikaruppusamy kovil. இப்போ நான் அந்த கோவிலில் தான் இருக்கேன். வாங்க இந்த கோவிலை சுற்றி பார்ப்போம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம trichy டு மதுரை ஹைவேஸில் கோவில்பட்டி அப்படின்ற ஸ்டாப்லேருந்து உள்ளே போனீங்கன்னா ஒரு பத்து டு பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் வளநாடு அப்படின்ற ஒரு ஸ்டாப் இருக்குது. அதுலேருந்து உள்ளே போனீங்கன்னா இந்த கோவிலுக்கு போக முடியும். இந்த கோவிலோட ரோடு பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ப்ராப்பராக கூட இருக்காதுங்க, கொஞ்சம் கரடு முரடாக தான் இருக்கும். இந்த கோவில் பற்றி உங்களில் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் நான் இந்த கோவில் போகும்போது நான் என்ன பார்த்தேனோ அதுதான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ஒரு டைம் டைம் கிடைக்கும்போது போயிட்டு வாங்க. இந்த கோவிலுக்கு போனால் மன அமைதிங்கிறது தானாகவே கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே போனால் நமக்கு நேரம் போகிறதே தெரிய மாட்டேங்குது. ஒன்ஸ் கோவிலுக்குள்ளே போனால் வெளியில் வரலாம் அப்படின்ற எண்ணமே எனக்கு வரலைங்க. அந்த அளவுக்கு ஒரு மன அமைதி கிடைச்சிது. நீங்களும் போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்குமே அந்த ஃபீல் கிடைக்கும். இந்த கோவிலுக்கு போகலான்னு போகும்போது கோவிலிருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் வரைக்குமே நிறைய வண்டி நின்று இருந்தது. பெரிய டிராஃபிக் தான். இதெல்லாம் தாண்டி போகிறதுக்கு எனக்கு இருபத்தஞ்சு நிமிஷத்துக்கு மேலே டைம் ஆயிடுச்சு. சரி வண்டியை பார்க் பண்ணிட்டு கோவிலுக்குள்ளே போகலான்னு போனால் பெரிய கியூ வேற நின்று இருந்தது. ஏகப்பட்ட மக்கள் வரப்போக இருந்தாங்க. சரி ஓகேன்னு பூஜைக்கு தேவையான சாமான்லாம் வாங்கிட்டு போயிட்டு இருந்தேன். இந்த கோவிலை சுற்றி பார்த்தீங்கன்னா சுவர்களே கிடையாது, வெறும் வேல்கள் தான் இருக்கும். கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் வேல்கள் மட்டும் தான் தெரியும் கோவிலை சுற்றி. அதாவது நம்ம ஏதாவது வேண்டுதல் வச்சு அதை நிறைவேறிடுச்சு அப்படின்னா அதற்கு ஈடா எல்லாமே வேல் வாங்கி சாத்திடுறாங்க. இந்த வேலை வச்சு தான் அவங்க கோவிலே கட்டமைச்சிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா உள்ள வர்றதுக்கும் வெளில போறதுக்கும் தனித்தனியா வழி விட்டுருக்காங்க.
ஒவ்வொரு சாமி இருக்கிறதுக்கும் ஏற்ற மாதிரி ரூம் கட்டுற மாதிரியே வேல் வச்சு கட்டியிருக்காங்க. சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த கோவிலுக்குள்ள இருக்கிற மரங்கள்லாம் பார்த்தா ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்கு. இந்த கோவிலில் என்ன ஒரு ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே காசு வெட்டி போடுவாங்க, ஈடு கட்டுவாங்க. நம்ம வந்து ட்ரிங்க் பண்ணக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டோம்னா இந்த கோவிலில் வந்து கட்டு கட்டிட்டு போவாங்க. இங்கே இருக்கிற thoondikaruppusamy நம்ம என்ன வேண்டுதல் வச்சாலும் அதை நிறைவேற்றி கொடுத்துட்றாரு. அதற்கு பரிகாரமாக நம்ம வேல் வாங்கி சாத்திடுறோம். சப்போஸ் நீங்கள் வெளியூர்ல இருந்து இங்கே வேண்டுதலுக்காக வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான எல்லா வசதியுமே இருக்கும். சமைச்சு சாப்பிட்றதுக்கு கூட ஒரு நல்ல இட வசதிகள்லாம் இருக்கு. இந்த கோவில் பத்தி எனக்கு என்ன ஒரு சந்தேகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்குள்ள வந்து கருப்பசாமி சிலை இருக்கு. ஆனா அது பக்கத்திலே ஆகாச வீரன் வம்சம்னு சொல்லி ஒரு தூண் இருக்கு. ஒருவேளை அந்த வம்சத்தை சார்ந்தவங்க இந்த தூண்டி கருப்பசாமியா இருக்கலாம், இல்ல இந்த கருப்பசாமிக்கு இந்த வம்சத்தை சேர்ந்தவங்க தான் கோவில் கட்டி இருக்கலாம் அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம். அது மட்டும் இல்லாம இந்த கோவில் பத்தி எனக்கு ஒரு ஆச்சரியம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கோவில் ஒரு காட்டுக்குள்ள இருக்கு. எப்படி இந்த கோவிலுக்கு இவ்வளவு கூட்டம் வந்தது? இங்க இருக்கிற வேல்லாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மூணாயிரத்துக்கு மேல இருக்குங்க. அப்படின்னு அவ்வளவு பக்தர்கள் வந்து வேண்டுதல் நிறைவேற்றிருக்காங்க. வேண்டுதல் நிறைவேற்றினவங்களே இவ்வளவு பேர் இருக்காங்கன்னா இந்த கோவிலுக்கு வந்துட்டு போனவங்க எவ்வளவு பேர் இருப்பாங்க? கிட்டத்தட்ட லட்சத்துக்கு மேல இருப்பாங்க. இந்த லட்சக்கணக்கான பேத்துக்கும் இந்த கோவில் எப்படி லொகேஷன் தெரிஞ்சு வர்றாங்கிறது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க. இதுல ஒரு கொடுமை என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் manappaarai பக்கத்துல தான் இருக்கேன். ஆனா எனக்கே இந்த கோவில் இப்பதாங்க தெரியுது. இந்த கோவில்ல ஒரு நல்ல பழக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, மற்ற கோவில்ல கேட்கிற மாதிரி சில பூசாரிகள்லாம் வந்து ஐம்பது கொடு நூறு கொடுன்னு கேட்பாங்க. ஆனா இந்த கோவில்ல அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நீங்க எப்பவும் போல ஃப்ரீயா போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு நீங்க பாட்டுல வரலாம். நீங்களே இந்த கோவிலுக்கு நன்கொடை கொடுக்கலாம்னு நினைச்சா கூட ஃபர்ஸ்ட் இந்த கோவிலோட ஆபீஸ்ல போய் முறையா பர்மிஷன் வாங்கிட்டு அதற்கப்புறம் தான் கொடுக்க முடியும். அப்படி ஒரு ரூல்ஸ் இங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க யாருக்காவது பணமோ பொருளோ கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு, ஆனா இன்னுமே திரும்பி வரல அப்படின்ற பட்சத்துல இந்த கோவில்ல வந்து வேண்டுதல் வச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப நாளா திரும்பி வராத பணம் பொருள் இதெல்லாம் சீக்கிரமாவே உங்க கைக்கு வந்துடும். அப்படியே இந்த கோவிலோட ஒரு பக்கத்துல பாத்தீங்கன்னா சொந்தமா வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சின்ன சின்ன கற்களை வச்சு வீடு மாதிரி கட்டியிருப்பாங்க. இந்த கோவிலை நார்மலா விசிட் பண்ண நினைக்கிறீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் விசேஷ நாட்களை தவிர்த்து மற்ற நாட்கள்ல வாங்க. மற்ற நாள்லயுமே கூட்டம் இருக்கும், இருந்தாலும் விசேஷ நாட்களை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கம்மியா இருக்கும். இந்த கோவிலை நீங்களுமே நல்லா விசிட் பண்ணிட்டு போகலாம். இந்த கோவிலுக்கு பஸ் வசதி அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய அவசரத்துக்கு இங்க பஸ் கிடைக்காது. இங்க டைமிங்க்கு தான் பஸ். அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல இருந்து அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல இன்னொரு கோவில் இருக்கு. அதை வளநாட்டு கோவில்னு சொல்லுவாங்க. அந்த கோவில்ல பாத்தீங்கன்னா பொன்னர், சங்கர், தங்கால், முருகன், மகாமுனி இந்த மாதிரி சாமிகள்லாம் அங்க இருக்கு. இந்த ரெண்டு கோவிலுக்கும் இடைப்பட்ட தூரத்துல மெயின் ரோட்லயே முனியப்பன் சாமி கோவில் கூட இருக்கு. பார்க்கவே ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும். நீங்க இந்த கோவில் எல்லாம் விசிட் பண்ண விருப்பப்படுறீங்கன்னா பஸ்ல வர்றது உங்களுக்கு டைமிங் பிரச்சனை கொடுக்கும். முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய வெஹிக்கல்லே வாங்க, இதுதான் பெட்டர் ஆப்ஷன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். இந்த கோவிலை பத்தி எனக்கு தெரிஞ்ச விஷயம் இவ்வளவு தான், அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். பட் எனக்கே தெரியாத விஷயம் இன்னும் நிறையவே இருக்கு. ஆனால் இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் என்னோட பர்சனல் ஒப்பீனியன், நான் ஃபீல் பண்ண விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீராத மனக்குழப்பத்தில் இருக்கீங்க, தேவையில்லாத சிந்தனைகள்லாம் ஓடிட்டு இருக்கு, இதெல்லாம் கட்டுப்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு வாங்க. இங்கே வந்தாலே ஒரு மன நிம்மதி கிடைக்குதுங்க. இனிமேல் நம்ம சேனலில் முடிஞ்ச வரைக்கும் ரெகுலராக வீடியோ போடுற மாதிரி பார்க்குறேன். போடுற ஒவ்வொரு வீடியோவும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, எனக்கும் கொஞ்சம் என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். எனவே thank you, bye bye. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம்.